ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கனமழை காரணமாக எல்லா பகுதிகளிலுமே பரவலாக கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாவட்டங்கள் காலை பத்து மணி வரை பத்து மணிக்குள் மழை பெய்ய வாய்ப்பு அப்படிங்கிறது போட்டிருந்தாங்க. ஒரு சில மாவட்டங்களில் காலை பத்து மணி வரை மழை பெய்யும் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. மலைப்பிரதேசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா காட்டாற்று வெள்ளம் அப்படிங்கிறது போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நிலையில் மூன்று மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் மழை அதிகரிக்கும் பட்சத்தில் அனௌன்ஸ்மெண்ட் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு வரும். இப்போதைக்கு மூணு மாவட்டம், அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறது
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வேறு மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வரும் பட்சத்தில் இதிலேயே அப்டேட் பண்ணுவாங்க. தொடர் மழை காரணமாக பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வால்பாறை பள்ளிகளுக்கு மட்டும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வால்பாறையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி மாஹேவில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. மூணாவது நீலகிரியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. மொத்தம் மூணு. முழு மாவட்டம்னு பார்த்தோம்னா நீலகிரி மட்டும்தான் நமக்கு விடுமுறை. அது போக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மாஹே, கோயம்புத்தூர் பகுதியில் வால்பாறைக்கு மட்டும்தான் விடுமுறை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து அனௌன்ஸ்மெண்ட் வரும் பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் வந்து அப்டேட் பண்ணும் பட்சத்தில் இன்னொரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் உங்களுக்கான அப்டேட் வந்து அதில் கொடுத்துருவோம். ஆனால் எல்லாருமே ஸ்கூலுக்கு ரெடி ஆயிருங்க. ஏன்னா மூன்று மாவட்டங்கள் தான். இது வந்து மழை சீசன் கிடையாது, இது கோடை மழை தான். அதனால் அந்த அளவுக்கு ரொம்ப கனமழைக்கு வாய்ப்பு இல்லை. மிதமான மழை பெய்யும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால பெரும்பாலான மாவட்டங்களுக்கு தொடர் மழை பெஞ்சு காற்றாற்று வெள்ளம் மலைப்பகுதிகளில் தான் விடுமுறைக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. மற்ற மாணவர்கள் இந்த வீடியோவை அடுத்தடுத்து அப்டேட் வரும் பட்சத்தில் அப்டேட் பண்ணுவேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.